தீராத உடல் வலி, Body Pain. எப்படிங்க இந்த வலி வருது? நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம், காலைல ஏஞ்ச உடனே எனக்கு வந்து பெயின் இருக்குது, நடக்கவே முடியல, காலை தரையில் ஊன முடியல. ஸோ இதற்கான காரணம் உங்கள் உடலில் அதிகமான டாக்ஸின்ஸ் இருக்குது. மேடம் நல்லா பாருங்களேன், மேடம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்கம்மா, இடுப்புல இருந்து கால் வரைக்கும் அப்படியே குடையுது மேடம், சைடில் திரும்பி கூட உட்கார முடியல, உட்காந்துட்டேன் இல்லைங்களா, உங்ககிட்ட நான் இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் மேடம், எந்திரிக்கிறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் ஆகும், தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. அந்த அளவுக்கு உடல் வலி. எதனாலங்க இந்த உடல் வலி வருது? உடல் வலி வந்தால் இந்த ஒரு கப் மருந்து, இது வந்து ஒரு ஜூஸ் கிடையாது, கஷாயம் மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இது வந்து ஒரு டீ மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு பேர். இந்த கஷாயம் டெய்லி காலையில் நம்ம குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய வலிகள் ஒரு 1 ஹவர்லேயே உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அப்படின்னா இதுதான் பெஸ்ட். அது உட்காந்து உட்காந்து எந்திரிக்க முடியல. ஸோ 1 மந்த்துக்கு இந்த மெடிசன்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் மந்த் வரும்போது அந்த முகத்தோட பாவனை மாறும், நமக்கே தெரியும் இல்லைங்களா? வலினால முகத்தில் வந்து அந்த டயர்ட்னஸ் தெரிஞ்சு வலினால ரொம்ப சோர்வாக இருந்த ஒரு முகம் கொஞ்சம் பிரைட்டாக தெரியும். மேடம் பரவாயில்ல, ஒரு 50 to 60% pain குறைஞ்சிச்சு, நடக்கிறேன் பாருங்கள், உட்காந்து எந்திரிக்கிறேன் அப்படின்னு காலையிலே இதை குடிச்சிடணும். ஸோ எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா இது ரொம்ப நல்லது. இல்லைங்க எனக்கு வயிறு எரிச்சல், லைட்டாக நெஞ்செரிச்சல் வர மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கன்னா காலை உணவு எடுத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை எடுத்துக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெகுலராக நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது உடல் வலி, உடலில் இருக்கக்கூடிய தசைகள் சம்மந்தப்பட்ட வலி, இது எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. தீராத உடல் வலி, Body Pain, எப்படிங்க இந்த வலி வருது? நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம், காலைல ஏஞ்ச உடனே எனக்கு வந்து பெயின் இருக்குது, நடக்கவே முடியல, காலை தரையில் ஊன முடியல. ஸோ இதற்கான காரணம் உங்கள் உடலில் அதிகமான டாக்ஸின்ஸ் இருக்கிறது. தேவையில்லாத கழிவுகள் உடலில் இருந்துச்சுன்னா வலிகளும் அதிகமாக இருக்கும். கழிவுகள் அதுவும் முக்கியமாக இந்த டாக்ஸின்ஸ் உடலில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸில், மூட்டுக்களில் அதிகமான டாக்ஸின்ஸ் சேரும்பொழுது நமக்கு என்ன ஆகுது, நிறைய பெயின் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஸ்டிஃப்னஸ், ஸோ மூட்டுக்களை வந்து அசைக்கவே முடியாது, ரொம்ப ஸ்டிஃப்னஸ் வரும். உடல் வலி இருக்கக்கூடிய பெரும்பாலும் நபர்களுக்கு தலைவலி ஏற்படவும் ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த தலைவலி அப்படின்ற பிரச்சனையும் உடல் வலியோடு சேர்ந்து வந்துடுது. ஸோ அந்த உடல் வலினா கையை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே என்னால் கையை உயர்த்த முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க, குனிஞ்சா நிமிர முடியல, உட்காந்தா எந்திரிக்க முடியல. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு இடத்துல உட்காடுறீங்க, என்னால் எந்திரிக்கவே முடியலைங்க, அப்படி பிடிச்சிருக்கு, இடுப்பு பிடிச்சிருக்கு. ஸோ வலியை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொல்லுவாங்க, அவங்க முகமே மாறி அந்த வலியோட வேதனை முகத்தில் நல்லாவே தெரியும்.
Madam நல்லா பாருங்களேன், மேடம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்கம்மா, இடுப்புல இருந்து கால் வரைக்கும் அப்படியே குடையுது மேடம், சைடில் திரும்பி கூட உட்கார முடியல, உட்காந்துட்டேன் இல்லைங்களா, உங்ககிட்ட நான் இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் மேடம், எந்திரிக்கிறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் ஆகும், தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. அந்த அளவுக்கு உடல் வலி. எதனாலங்க இந்த உடல் வலி வருது? உடல் வலி வந்தால் இந்த ஒரு கப் மருந்து, இது வந்து ஒரு ஜூஸ் கிடையாது, கஷாயம் மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இது வந்து ஒரு டீ மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஏதோ ஒரு பேர் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் சித்த மருத்துவத்தில் இதற்கு பெயர் கஷாயம் தான். ஸோ இந்த கஷாயம் டெய்லி காலையில் நம்ம குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய வலிகள் ஒரு 1 ஹவர்லேயே உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அப்படின்னா இதுதான் பெஸ்ட். அது உட்காந்து உட்காந்து எந்திரிக்க முடியல. ஸோ 1 மந்த்துக்கு இந்த மெடிசன்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் மந்த் வரும்போது அந்த முகத்தோட பாவனை மாறும், நமக்கே தெரியும் இல்லைங்களா? வலினால முகத்தில் வந்து அந்த டயர்ட்னஸ் தெரிஞ்சு வலினால ரொம்ப சோர்வாக இருந்த ஒரு முகம் கொஞ்சம் பிரைட்டாக தெரியும். மேடம் பரவாயில்ல, ஒரு 50 to 60% pain குறைஞ்சிச்சு, நடக்கிறேன் பாருங்க, உட்காந்து எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வரணுமா? இந்த கஷாயத்தை கண்டிப்பாக குடிச்சு பாருங்க. நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சரிங்க, இது என்னென்ன கஷாயம், என்னென்ன வலிகளுக்கு யார் யார் குடிக்கலாம்? நான் சொன்ன மாதிரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, இடுப்பு பகுதியில் டிஸ்க் பல்ஜ் ஆயிடுச்சு, ஸோ லம்பார் ரீஜியனில் நமக்கு வலி அதிகமாக இருக்குது. அப்படியே அந்த டிஸ்க் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும். இப்போது ரெண்டு வெயிட்டான ரெண்டு பொருளுக்கு இடையில நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஜெல் மாதிரி ஒரு அமைப்பை வச்சு அப்படியே அழுத்தும் போது வெளியில் வருது இல்லைங்களா? ஸோ லைட்டாக அப்படியே வெளியில் வர மாதிரி வரும். அந்த மாதிரி நம்ம ரெண்டு வெர்டிப்ரா முதுகு எலும்புக்கு இடையில இருக்கக்கூடிய டிஸ்க்கு அழுத்தம் ஏற்பட்டு அப்படியே வெளியில வந்து நரம்புகளை அழுத்தம் செய்யுது. நரம்புகளில் அழுத்தம் செய்யும்போது என்ன ஆகுது? கால் பாதம் வரைக்கும் நமக்கு அந்த சயாட்டிக்கா அப்படின்ற பெயின், உயிர் போகும் வலி, சயாட்டிக்கா பெயின் வந்து தாங்கவே முடியாது. ஸோ சயாட்டிக் பெயின் இருக்கவங்க கரெக்டாக சொல்லுவாங்க, இடுப்பில் ஸ்டார்ட் ஆகுதுங்க, அப்படியே பின்பக்கமாக வந்து குதிகால் வரைக்கும் வலி, தாங்க முடியாத வலிக்கும் வருது, கால் அடி எடுத்து வைக்க முடியலன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சயாட்டிக்கா பெயின் இருக்கிறவங்க, நரம்பு சம்மந்தப்பட்ட வலி இருக்கிறதுனா தலைவலியும் அதனோட சேர்ந்துரும். ஸோ தலைவலி இருக்கிறவங்களுக்கும் என்ன ஆகுதுன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட வலி இருக்கும். அப்போது இந்த வலிகளை குறைக்க இந்த கஷாயம் டெய்லி ஒரு கப் குடிச்சிட்டே வாங்க. இந்த கஷாயம் குடித்த உடனேயே நமக்கு ஒரு 15-20 நிமிடத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஃப்ரெஷ்னஸ் வர ஆரம்பித்து ஒரு மணி நேரத்தில் வலி குறையதை நீங்கள் நல்லாவே உணர முடியும். இதில் என்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். நம்பர் 1, மாவிலங்கப்பட்டை. மாவிலங்கப்பட்டை அப்படின்னு சொல்கிறது பொதுவாக கோயில்கள் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். இதயம் தொடர்பான பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பெரும்பாலும் ஆலயங்களில் இருக்கக்கூடிய மரங்கள், ஸ்தல விருட்சங்கள் நமக்கு அதிகமான தெய்வீகத்தன்மை இருக்கிறதோட மருத்துவ குணங்களும் அதில் நிறைஞ்சு இருக்கும். ஸோ அதனால தான் கோயில்களில் ஒவ்வொரு மரத்திற்குமே ஒவ்வொரு பாசிட்டிவ் எனர்ஜி சொல்லுவாங்க. அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து நம்ம மெடிடேஷன் தியானம் பண்ணும்போதோ, அந்த மரத்தை இத்தனை சுற்றுக்கள் நீங்கள் சுற்றி வரும்பொழுதோ அதிலிருந்து வரக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடலை வலிமையாக்குது. ஸோ அதனால தான் நிறைய இடங்கள்ல மாவிலங்கு மரம் வச்சுருப்பாங்க. ஸோ மாவிலங்கு மரத்தோட பட்டை அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்தது. ஸோ இந்த மாவிலங்கு மரத்தோட பட்டை நமக்கு இருக்குது. அதற்கு அடுத்ததாக இதயத்திற்கு வலிமை சேர்க்கக்கூடியது மருதம் பட்டை. இதயம் மட்டும் கிடையாது, உடல் தசைகளை வலிமை சேர்க்கக்கூடியது மருதம் பட்டையும் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ இந்த பட்டை, இந்த ரெண்டு பட்டையும் வாங்கிட்டு வந்து தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நாள் வெயில நல்லா உலர்த்தி அதுக்கப்புறம் தான் நம்ம பயன்படுத்தணும். மருதம் பட்டை, மாவிலங்கு பட்டை. ஸோ இது ரெண்டும் முடிஞ்சுதுங்களா? எந்த அளவு நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 200 கிராம், இது 200 கிராம் மருதம் பட்டை 200 கிராம், மாவிலங்கப்பட்டை 200 கிராம் எடுத்து நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து இதனோட வேறு என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். கிராம்பு, ஸோ 200 200 கிராம் இருக்குன்னா கிராம்பு 50 கிராம் சேர்த்துக்கணும். மரமஞ்சள் 50 கிராம், சீந்தில் 50 கிராம் எடுத்துக்கணும். கோஷ்டம் 50 கிராம், அதுக்கப்புறம் ஓமம் 50 கிராம், மிளகு 50 கிராம். இந்த கலவையை நான் சொன்ன மாதிரி இந்த அளவுப்படி நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ எல்லாத்தையுமே கொர கொரப்பாக அரைச்சி இந்த கஷாயத்தை டெய்லி ஒரு கப் நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். சரிங்க, இது எல்லாமே நம்ம அரைச்சி கொர கொரப்பான ஒரு பவுடராக நம்ம எடுத்துக்கிட்டோம். இது எப்படி பயன்படுத்தலாம்? 5லிருந்து 6 கிராம் இந்த கஷாய பொடியை எடுத்து 4 கிளாஸ் தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ நல்லா கொதிக்க வச்சு 100-150 ml வந்த பிறகு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. காலையிலே இதை குடிச்சிடணும். ஸோ எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா இது ரொம்ப நல்லது. இல்லைங்க எனக்கு வயிறு எரிச்சல், லைட்டாக நெஞ்செரிச்சல் வர மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கன்னா காலை உணவு எடுத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை எடுத்துக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெகுலராக நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது உடல் வலி, உடலில் இருக்கக்கூடிய தசைகள் சம்மந்தப்பட்ட வலி, இது எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது எல்லாமே வலி மாறி, தலைவலியா, நமக்கு அஜீரணம் பிரச்சனை இருக்கா, உடலில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு குறையணுமா, தொடர்ந்து இதை குடிச்சிக்கிட்டே வரலாம். இந்த மருந்து நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மெடிசனோட ப்ரிப்ரேஷன் என்ன அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டேன். நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணுறவங்களும் தாராளமாக ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாவிலங்கு பட்டைன்னு ஒரு மருந்து சொன்னேன் இல்லைங்களா, ஒரு மூலிகை, இதில் இருந்து கற்ப மருந்துகளும் நம்ம நிறைய செஞ்சிட்ருக்கோம். ஸோ கற்ப மருந்துகள் இதய நோய்கள், கல்லீரல் நோய்கள் இதற்காகவும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த வலி இருக்கிறவங்க இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. சீக்கிரம் வலி நமக்கு சரியாகணும்னா வாதம் சம்மந்தப்பட்ட பொருட்களை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. கிழங்கு சாப்பிடக்கூடாது. அது கிழங்கு வகைகள் எந்த வகையான கிழங்காக இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. பருப்பு அதுக்கப்புறம் இந்த கடலை வகைகள் இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கிட்டோம்னா சீக்கிரமாக நமக்கு வலி குறைய ஆரம்பிக்கும். இதுலேயுமே முக்கியமான ஒரு தைலம் இருக்குது, வாத நாராயண தைலம். மறக்காமல் வாரம் ஒரு முறையோ 2 முறையோ இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீரில் குளிக்கணும். அப்போ வாதம் நோய் காணாமல் போகும். வாதத்தினால்தான் இந்த உடல் வலி நமக்கு வருது. அப்போ தீராத உடல் வலி, ஒரு அலுப்பு இருந்துக்கிட்டே இருக்குது, டயர்ட்னஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு மாதவிடாய் காலம் பீரியட்ஸ்க்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த டிஸ்மெனோரியான்ற ஒரு கண்டிஷன் இருக்கும், சிவியர் ப்ளீடிங், பாடி பெயின். இதை சரியாக்கணும்னாலும் இந்த தைலத்தை பயன்படுத்தலாம். இன்னும் நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ உடல் வலிக்கு இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய மருந்துகள், உயர்ந்த வகை மருந்துகளும் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.